இன்னைக்கு நாம உணவு அரசியல் பற்றிய வீடியோ பார்க்க போகிறோம். அந்த உணவு அரசியலில் எந்த உணவுப் பொருளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா
This is potato.
Potato.
A potato.
Potato
Potato.
பொட்டேட்டோங்கிற பேரை ஊர்வசி மட்டும் தப்பாக சொல்லலைங்க. பொட்டேட்டோங்கிற பேர் பொட்டேட்டோக்கு வந்ததே தப்பாக தான் வந்திருக்கு. என்ன விசு மாதிரி பேசுகிறேன்னு யோசிக்கிறீங்களா? இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். வாங்க. உருளைக்கிழங்குங்கிறது நம்ம ஊர் உணவுல கிட்டத்தட்ட எல்லா உணவுலையும் ஒரு அங்கமாகவே மாறின ஒன்றாவே இருக்குங்க. குழம்புல உப்புக்காரம் அதிகமாயிருச்சா ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போட்டால் கரெக்டாக இருன்னுவாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச உணவு எதுன்னு கேட்டால் அதுவும் உருளைக்கிழங்கு தான் அப்படின்னு சொல்லுவாங்க. தேட்டரில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், பீச்சில் ஸ்ப்ரிங் ரோல்னு உருளைக்கிழங்குங்கிறது ஒரு ஆல்ரவுண்டராகவே இருக்குது. சவுத் இந்தியாவில் தான் உருளைக்கிழங்கு இப்படி பார்க்கப்படுதுன்னா, நார்த் இந்தியா பக்கம் அப்படியே ட்ராவல் ஆனீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே உருளைக்கிழங்கை தவிர நீங்கள் வேறு எதையுமே சாப்பிட முடியாது. பேசாமல் நார்த் இந்தியாவுக்கு உருளைக்கிழங்கு இந்தியான்னு பேரே வச்சிடலாம். இப்படி நார்த் இந்தியாவுடைய பாவுபாஜில இருந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பொரியல் வரைக்கும் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்கிற இந்த உருளைக்கிழங்குங்கிறது நம்ம ஊர் உணவே கிடையாது. அது வெளிநாட்டுல இருந்து இங்கே வந்து இறக்குமதியான ஒரு உணவு. கரெக்டாக சொல்லணும்னா அவர் ஒரு அமெரிக்கன் மாப்பிள்ளை.
நான் இப்பதான் அமெரிக்காவில இருந்து வர்றேன்.
ஏன் அவர் அமெரிக்க மாப்பிள்ளைங்கிறத இந்த வீடியோவில் போக போக நீங்களே புரிஞ்சுப்பீங்க. இந்தியான்னு மட்டும் இல்லைங்க, உருண்டையாக இருக்கிறதுனாலயோ என்னவோ உலகத்தையே சுழல வைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்குது உருளைக்கிழங்கு. சொல்லப்போனால் உலகத்திலேயே மிக முக்கியமான கிராப் வகைகள் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் அரிசி, கோதுமை, சோளம், அப்புறம் சுகர்கேனுக்கு அடுத்த இடத்துல இருக்கு potato. ஏன் உலக மக்கள் எல்லாருக்கும் பொட்டேட்டோங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, உருளைக்கிழங்குல என்ன வேணால் பண்ணலாம். அதை வேக வைக்கலாம், அதை பேக் பண்ணலாம், போட்டு நல்லா வறுக்கலாம், ரோஸ்ட் பண்ணலாம், ஏன் அதை பவுடராக்கி கூட சாப்பிடலாம், சமயத்தில் பச்சையாக கூட சாப்பிட்லாம். இப்படி பச்சையாக சாப்பிட்டு ஏதாவது ஆச்சுன்னா சங்கம் பொறுப்பு இருக்காது. இப்படி டிசைன் டிசைனாக சாப்பிட்றது மட்டும் இல்லை, டிசைன் டிசைனாக செஞ்சு கூட சாப்பிட்லாம். நாமளே உருளைக்கிழங்கை வச்சு எத்தனை டிஷ்ஷு செஞ்சு சாப்பிட்ருக்கோம். ஏன் உருளைக்கிழங்கை வச்சு சோடா கூட இருக்குங்க. இப்படி ஏகப்பட்ட வெரைட்டியில் நம்மளால் பொட்டேட்டோவை சாப்பிட முடியும். அது மட்டும் இல்லை, பொட்டேட்டோவில் ரொம்ப நிறைய சத்துகளும் இருக்குது. அதுவும் இன்னொரு முக்கியமான காரணம். உருளைக்கிழங்குல எழுபத்தொம்பது சதவீதம்ங்கிறது நீராலானது. மீதியில் இருக்கக்கூடிய அத்தனையிலையுமே மனிதனுக்கு தேவையான முக்கியமான விட்டமின்ஸும் மினரல்ஸும் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உருளைக்கிழங்குல விட்டமின் சி அப்புறம் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதோட அயன் சத்து, கால்சியம் சத்து, பொட்டாசியம் சத்து மாதிரி மனிதனுக்கு தேவையான முக்கியமான சத்துகள் எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல இருந்து நமக்கு கிடைக்குது. உருளைக்கிழங்குடைய சுவையும் உருளைக்கிழங்குல இந்த அளவுக்கு நிறைய சத்துக்களும் இருக்கிறதுனால தான் உருளைக்கிழங்குல ஏகப்பட்ட டிஷ்களை செஞ்சு சாப்பிட்றாங்க. ஆனால் அப்படி ஏகப்பட்ட டிஷ்களை சமைக்கும் போது இந்தியர்களுக்கு செலவாகக்கூடிய கேஸை பார்த்தா ஒரு பயம் வரும்ல, அதே மாதிரி உருளைக்கிழங்கை சாப்பிட்டதுக்கு அப்புறமா வரக்கூடிய கேஸை பார்த்தோம் ஒரு சில பேருக்கு பயமா இருக்கும்.
உலகத்திலே ரொம்ப கொடுமையான நோய் கேஸ் ட்ரபிள், அதாவது காத்த பிரிக்கிறது.
இப்படி உருளைக்கிழங்கை சாப்பிட்டு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து அங்கங்கே பிடிச்சிக்கும் அப்படிங்கிறதுனால தான் உருளைக்கிழங்கை நிறைய பேர் தவிர்த்துருவாங்க.
சரி, ஏன் உருளைக்கிழங்குல இந்த அளவுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வருது அப்படின்னா, உருளைக்கிழங்குல அதிகமான அளவுக்கு ஸ்டார்ச் இருக்குது. ஏற்கனவே ஒரு நபருக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதோட இந்த ஸ்டார்ச்சுங்கிறது ரியாக்ட் ஆகி இன்னும் அதை வந்து எலிவேட் பண்ணிவிடும். அதனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க உருளைக்கிழங்கை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு படிக்கு மேலே போய் அழுகி போன உருளைக்கிழங்குல இருந்து இன்னும் மோசமான டாக்ஸிக் கேசஸ்லாம் வருமா, அதை யாராவது நுகர்ந்தாங்கன்னா அவங்க உயிருக்கே கூட ஆபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்காம். இப்படி உருளைக்கிழங்கு பல பேருக்கு ஒத்துக்காத ஒன்றா மாறி இருக்கு. ஏன் சொல்லப்போனால் உருளைக்கிழங்குங்கிறது ஜங்க் ஃபுட்களுடைய அடையாளமாகவே மாறி இருக்கு. அந்த அளவுக்கு ஜங்க் ஃபுட்ஸில் அதிகமான அளவுக்கு உருளைக்கிழங்கை பயன்படுத்துகிறாங்க. நம்ம உடலை நம்ம ஆரோக்கியமாக வைக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவை அந்த அளவுக்கு சரியானதாக எடுத்துக்கணும். உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி உணவையே எப்படி நம்ம மருந்தாக எடுத்துக்கணுங்கிறத ரொம்ப சிம்பிளாக விளக்கக்கூடிய ஒரு புத்தகம் தான் how not to tie அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் தண்ணியை நம்ம எந்த அளவுக்கு சாப்பிடணும், எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம எடுத்துக்கணும், ஏன் எடுத்துக்கணும், பாலை நாம் ஏன் தவிர்க்கணும், அதே மாதிரி கீரை வகைகளை நாம் ஏன் அதிகமான அளவுக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் இந்த புத்தகம். இந்த புத்தகம் தமிழில் குக்கு எஃப்எம்ல இருக்குது. குக்கு எஃப்எம்ல இந்த புத்தகம் மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் பல ஜானர்களில் இருக்குது. அந்த புத்தகங்களெல்லாம் நீங்கள் கேட்கணுன்னா ஆண்டு சந்தாங்கிறது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுவே நம்மளுடைய bcubers கோடை யூஸ் பண்ணிங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஆண்டு முழுக்கவுமே குக்கு எஃப்எம்ல இருக்கக்கூடிய பல ஆயிரக்கணக்கான புத்தகங்களை நம்மளால் சுலபமாக கேட்க முடியும். அதனால் குக்கு எஃப்எம்ல இந்த புத்தகத்தை கேட்டுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு பக்கம் ஹீரோவாகவும் இன்னொரு ஆங்கிளில் பார்த்தா வில்லனாகவும் தெரிகிற இந்த பொட்டேட்டோனா என்ன? பொட்டேட்டோவுடைய சயின்டிஃபிக்கல் நேம்ங்கிறது சொலானம் டூபரோசம். இது ஒரு வேர் காய்கறி. ஆனால் டெக்னிக்கலாக சொல்லணும்னா இது ஆக்சுவலாக ஒரு வேர் கிடையாது. வேருக்கும் தண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு டியூப். நம்ம இந்த வெங்காயம் அப்புறம் கேரட் கதையில பார்த்தோம்ல, அதே மாதிரி ஒரு செட்டப் தான் பொட்டேட்டோலையும் இருக்கு. அதனால தான் பொட்டேட்டோவுக்கு டியூபர்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஆ டியூபர்ஸ், டியூப். அப்போ யூடியூபை நம்ம தமிழில் நீ கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். யூடியூபர்ஸை நீ கிழங்கிகள்னு சொல்லலாம். எப்படி இருக்கு?
என்னமோ தெரியலையா, வர்ற வர்ற அறிவு வளருது.
ஏண்டா வெயில்ல படுத்துட்டு இதுதான் யோசிச்சிங்களா? இதுக்கு மேலேயும் யோசிச்சிங்களா?
அப்படி உருளைக்கிழங்கை போட்டு சிப்ஸ் செய்கிறத அப்படியே ஏக்கமாக நாக்கில் அப்படியே தண்ணி ஊற ஊற பார்ப்போம்ல, அதே மாதிரி இந்த கிழங்கையும் கொஞ்சம் சந்தோஷமாக ஹாப்பியாக பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். புரியலையா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்றங்க, அமுக்கிட்டு போங்க.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே.
மச்சான், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
Potato சிப்ஸா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா, பர்கருக்குள்ள ஸ்மாஷ்டு பொட்டேட்டோன்னு ஏகப்பட்ட வெரைட்டியில் உலகம் முழுக்க இப்படி கொண்டாடப்பட்டு சாப்பிடப்படக்கூடிய அந்த உருளைக்கிழங்குங்கிறது இன்னைக்கு நேற்று இல்லைங்க, கிட்டத்தட்ட நாலு நூற்றாண்டுக்கும் மேலே இப்படிதான் உருளைக்கிழங்கு உலகம் முழுக்க கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு அடிப்படையாக வச்சு பல போராட்டங்கள் நடந்திருக்கு. உருளைக்கிழங்காலேயே பெரும் பஞ்சமே உருவாயிருக்கு. அதே மாதிரி இதே உருளைக்கிழங்கு தான் பெரும் பஞ்சம் ஏற்படாமலையும் தடுத்திருக்கு. இப்படி வரலாறு முழுக்க பல முக்கியமான மாற்றங்களை செஞ்சிருக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்குடைய கதைங்கிறது ஐரோப்பாவில இருந்து தொடங்கலை, அது அமெரிக்கால இருந்து தொடங்குது. கிட்டத்தட்ட பத்துல இருந்து பதினஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்திலேயே அமெரிக்காவில இருந்த பூர்வகுடி மக்கள் கிட்ட இந்த potato வை சாப்பிடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. ஆரம்பத்துல இருந்த அமெரிக்கா வாழ் பூர்வகுடி மக்கள் ஒரு ஹண்டர் கேதரஸா இருந்தாங்க. அதனால காட்டிலேயே இயற்கையா விளையக்கூடிய உருளைக்கிழங்குகளை எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கத்துல இருந்தாங்க. அப்படி அவங்க எடுத்து சாப்பிட்ட அந்த உருளைக்கிழங்குகள்ங்கிறது கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட வகையில இருந்திருக்கு. என்னது இருநூறு வகைக்கு மேல உருளைக்கிழங்கு இருந்துச்சா அப்படின்னு ஷாக் ஆகுறீங்களா? உலகம் முழுக்க எத்தனை வகையில உருளைக்கிழங்கு இருக்கு அப்படின்னு தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். பெரு நாட்டுல மட்டும் இருக்கக்கூடிய potato சென்டர்ல கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட potato வகையில பாதுகாத்து வச்சிருக்காங்க. அந்த வகையில இயற்கையாவே உருளைக்கிழங்குகள்ங்கிறது பல நூறு வகையில கிடைக்குது. அதுக்கப்புறமான காலகட்டத்துல இந்த அமெரிக்க பூர்வகுடிகள் உருளைக்கிழங்கை விவசாயம் செஞ்சு உற்பத்தி செய்ய ஆரம்பிச்சாங்க. அமெரிக்க கண்டத்துல மிகப்பெரிய நாகரிகமா குலைச்சிட்டு இருந்த இன்கா நாகரிகத்துக்கு முன்னாடி இருந்த நாகரிகங்கள்லயே இந்த உருளைக்கிழங்கை விவசாய முறையில உற்பத்தி செஞ்ச தடயங்கள் அப்படிங்கிறது அகழ்வாராய்ச்சியில கிடைச்சிருக்கு. அமெரிக்க கண்டத்துல இருந்த ஆதி பூர்வகுடி மக்கள் உருளைக்கிழங்கை வேக வச்சு சாப்பிட்டிருக்காங்க, அதை நெருப்புல சுட்டு சாப்பிட்டிருக்காங்க, அதை நல்லா நசுக்கி ஸ்மாஷ் பண்ணியும் அதை சாப்பிட்ருக்காங்க. எப்படி இப்போ நாம சாப்பிட்றோமோ அதே முறையில தான் சாப்பிட்ருக்காங்க. அப்படி சாப்பிட்றத விட இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு முறையில உருளைக்கிழங்கை சாப்பிட்ருக்காங்க. பல நாள், கிட்டத்தட்ட பல ஆண்டுகளுக்கு உருளைக்கிழங்கை கெடாத மாதிரி பதப்படுத்தி சாப்பிடக்கூடிய பழக்கம்ங்கிறது அவங்க கிட்ட இருந்திருக்கு. அதை சூனோ அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இந்த சூனோவை எப்படி தயாரிச்சிருக்காங்கன்னா, உருளைக்கிழங்கு அறுவடை செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதை ஒரு நாள் முழுக்க, அதாவது ஒரு இரவு முழுக்க பனியில காய வச்சிருக்காங்க. மறுநாள் அதை வெயில்ல காய வச்சிருக்காங்க. இப்படி மூணு நாலு நாள் காய வச்சு அதுல இருக்கக்கூடிய நீர் சத்தெல்லாம் எடுத்திருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய கொஞ்சம் நீரையும் என்ன பண்ணுவாங்கன்னா காலில் போட்டு மிதிப்பாங்களாம். இப்படி மிதிக்கிறதுக்காக குடும்பமா சேர்ந்தே மிதிச்சிருக்காங்க. அது ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரியே நடத்திருக்காங்க. இப்படி மிதிச்சு அதுல இருக்கக்கூடிய எல்லா நீர் சத்தையும் எடுத்து அதை ஒரு வத்தல் மாதிரி உருவாக்கியிருக்காங்க. இந்த வத்தலை பயன்படுத்தி பல வகையான டிஷ்களை செஞ்சு ஆதி அமெரிக்க பூர்வகுடி மக்கள் சாப்பிட்ருக்காங்க. இப்படி அமெரிக்க பூர்வகுடி மக்கள் உருவாக்கின அந்த சூனங்கிறது ரொம்ப சத்து மிகுந்த ஒரு உணவா இருந்திருக்கு. பஞ்ச காலத்துல அந்த சூனோவை பயன்படுத்தி தான் பசியை போக்கியிருக்காங்க அந்த பூர்வகுடி மக்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சூனோவை பஞ்ச காலத்துக்கு தேவைப்படும்னு அதிக அளவுக்கு அதை உற்பத்தி பண்ணி அதை சேமிச்சு வைக்கிறதுக்காக பெரிய பெரிய கிடங்குகளையே இன்கா நாகரிகத்துல கட்டியிருக்காங்க. இப்படி இந்த பழங்குடியின மக்கள் கிட்ட புழக்கத்துல இருந்த அந்த சூனோவுல இவ்வளவு சத்துகள் இருக்கு அப்படிங்கிறத ஐரோப்பியர்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறமா அவங்களுடைய பண்ணைகள்ல வேலை செய்யறதுக்காக கொண்டு வரப்பட்ட அடிமைகளுக்கு அவங்களுக்கு சத்து தர்றதுக்கான உணவா இந்த சூனோவை தான் அவங்க பயன்படுத்துனாங்க. சூனோ எப்படா ஐரோப்பியர்கள் கைக்கு போச்சு அப்படிங்கிறது இந்த உணவு அரசியல் சீரீஸை கண்டினியூஸா பாக்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்குமே. கரெக்ட், சாப்பாடுன்னு எடுத்துட்டோம்னா கண்டிப்பா அவங்க வந்துருவாங்க.
சொந்தக்காரங்க தொல்லை தாங்க முடியாம தாண்டா இந்த நடுக்காட்டுல வீடு கட்டியிருக்கேன். உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது? குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன்.
அப்படிதான் potato வும் உலகம் முழுக்க பயணிச்சதுக்கு காரணம் ஐரோப்பியர்கள், அதுலேயும் குறிப்பா ஸ்பானியர்கள். பதினஞ்சாம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்திலிருந்து பதினாறாம் நூற்றாண்டுடைய தொடக்க காலம் வரைக்கும் ஏகப்பட்ட ஸ்பானியர்கள் அமெரிக்க கண்டத்துல ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு எக்ஸ்ப்ளோரேஷன்ல இருந்துகிட்டே இருந்தாங்க. அப்படி ஆயிரத்தி ஐநூத்தி ரெண்டுல பிரான்சிஸ்கோ பிசாரோ அப்படிங்கிற ஸ்பானியர் தான் அமெரிக்க கண்டத்திலிருந்து ஐரோப்பாவுக்கு முதன் முதல்ல உருளைக்கிழங்குகளை கப்பல்ல எடுத்துட்டு போனார். அங்க பெரும் செல்வந்தர்கள் மத்தியில, அரச குடும்பத்துக்கு மத்தியில இந்த potato வுக்கு நல்ல வரவேற்புங்கிறது கிடைச்சது. இப்படி நல்ல வரவேற்பு கிடைச்சதுதான், ஆனா அது potato வுக்கு பெருசா கிடைக்கல. ஆரம்பத்துல அது ஸ்வீட் potato வுக்கு கிடைச்சது. சொல்லப்போனா ஸ்வீட் potato பேர்ல தான் தப்பா potato வுக்கும் potato ங்கிற பேர் வந்துச்சு. மறுபடியும் கன்ஃபியூஸ் பண்றேன் அப்படின்னு டென்ஷன் ஆகாதீங்க, தெளிவா சொல்றேன். அமெரிக்காவில் உருளைக்கிழங்கு மட்டும் விளையில, அங்க அதிகமான அளவுக்கு ஸ்வீட் potato அப்படிங்கிற சக்கரவள்ளி கிழங்கு விளைஞ்சது. சக்கரவள்ளி கிழங்குடைய பூர்வீகமும் அமெரிக்கா தான். அதை நம்ம சக்கரவள்ளி கிழங்கை பத்தி பார்க்கும்போது தெளிவா பார்ப்போம். இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் உருளைக்கிழங்கையும் ஒரே ஐட்டம் தான், அதாவது இது ஸ்வீட் வெரைட்டி, இது சாதா வெரைட்டி அப்படின்னு தான் ஐரோப்பியர்கள் முத முதல்ல நினைச்சிருக்காங்க. இந்த ஸ்வீட் potato வை அமெரிக்க பழங்குடியினர் என்ன பேரை வச்சு கூப்பிட்டாங்கன்னா டைனோ பட்டேட்டா அப்படிங்கிற பேரை வச்சு கூப்பிட்டுருக்காங்க. அதுவே potato வுக்கு என்ன பேரை வச்சு கூப்பிட்டுருக்காங்கன்னா குவாச்சா பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஆனா இது ரெண்டுமே ஒரே வெரைட்டின்னு தான் இந்த ஐரோப்பியர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால இது ரெண்டுத்துக்கு சேர்த்து ஒரே பேர்ல எழுதிட்டாங்க. அதுதான் பட்டேட்டாங்கிற பேரை potato அப்படின்னு மாத்திட்டாங்க. அது ஸ்வீட் potato, இது சாதா potato அப்படின்னு வச்சிருக்காங்க. ஆனா உண்மையில ரெண்டுத்தையும் எடுத்து பார்த்தோம்னா ரெண்டுமே வேற வேற வகையான கிழங்குகள், ரெண்டுத்துக்கும் தூரத்து சொந்தம் கூட கிடையாது. ஆனா ஐரோப்பியர்கள் இது ரெண்டும் ஒரே இனம் தான் நினைச்சிட்டு அதுக்கு தவறான பேரை கொடுத்ததுனால இன்னைக்கு வரைக்கும் இங்கிலீஷ்ல அது ஸ்வீட் potato அப்புறம் இது potato ன்னு தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆனா potato வை ஐ மீன் உருளைக்கிழங்க நம்ம கரெக்டான பேர்ல சொல்லணும்னா குவாச்சா பாப்பா அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பாப்பா கூட.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு? அடிக்கடி இவனை.
இது வரைக்கும் அமெரிக்கா கண்டத்துல பிறந்த உணவு வகைங்கிறது ஐரோப்பாவுக்கு போய் இறங்குனப்போ ஆரம்பத்துல அதை ஏழை எளிய மக்கள் தான் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தோம்ல. அதே உருளைக்கிழங்கு கதையில பார்த்தீங்கன்னா அப்படியே உல்டா. அமெரிக்க கண்டத்துல இருந்து ஐரோப்பாவுக்கு உருளைக்கிழங்கு போய் இறக்குனப்போ ஐரோப்பாவில் இருந்த எலைட் மக்கள் தான் அதை ரொம்ப அதிகமா விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா ஏழை எளிய மக்களுக்கு அதோடைய சுவைங்கிறது பெரிய அளவுக்கு பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு டேஸ்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனா உருளைக்கிழங்கு அதிகமான அளவுக்கு பயிர் செய்யுங்க அப்படின்னு ஐரோப்பாவில் இருந்த அரசுகள் அவங்களுடைய மக்கள் கிட்ட அப்பப்போ கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அந்த சமயத்துல ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி நாலுல புருஷியாவில் ஒரு பெரிய பஞ்சம்ங்கிறது ஏற்பட்டுச்சு. அந்த பஞ்சம் ஏற்பட்ட சமயத்துல அப்போ அரசரா இருந்த கிங் ஃப்ரெட்ரிக்ங்கிறவரு potato மேல தீராத காதல் கொண்டவரா இருந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, எல்லாரும் potato வை பயிர் செஞ்சு சாப்பிட ஆரம்பிங்க, பஞ்சத்தை தாக்கு பிடிக்கலாம் அப்படின்னு ஆர்டர் போட்டார். அதுல ஓரளவுக்கு இந்த உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது புருஷியா முழுக்க பயிர் செய்யக்கூடிய பழக்கம்ங்கிறது ஏற்பட்டுச்சு. ஆனா அதுவே இங்கிலாந்து பக்கம் பார்த்தோம்னா அது அப்படியே உல்டாவா இருந்தது. அரசு உருளைக்கிழங்க அதிகமான அளவுக்கு பயிர் செய்யுங்க அப்படின்னு விவசாயிகளுக்கு சொன்னப்போ விவசாயிகள்லாம் கொந்தளிச்சு போனாங்க. இந்த ரோமன் கேத்தலிசிசம்ங்கிறது நம்மளை ரொம்ப வந்து ப்ரெஷர் கொடுக்குது, நம்ம மேலே ரொம்ப ஆதிக்கம் செலுத்துது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சில் நடந்த எலெக்ஷன்ல நோ potato நோ போப்பரி அப்படிங்கிற ஸ்லோகனை வச்சு தான் அந்த எலெக்ஷனையே சந்திச்சாங்க. இந்த காலகட்டத்தில் தான் ஆண்டோயின் அகஸ்டின் பாரமெண்டியர் அப்படிங்கிறவருடைய முக்கியமான பங்களிப்பு அப்படிங்கிறது உருளைக்கிழங்குடைய வரலாறுல வருது. பாரமெண்டியர் ஒரு ஃபார்மசிஸ்ட். இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் நடுவில் நடந்த ஏழு வருட போர்ல அவர் பிரான்ஸ் சார்பாக போர்ல கலந்துக்கிட்டார். அந்த சமயத்துல புருஷியா படை வீரர்களால அவர் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார். அப்போ அவருக்கு உணவா எது கொடுக்கப்பட்டுச்சுன்னா உருளைக்கிழங்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. வெறும் உருளைக்கிழங்கை சாப்பிட்டு இவ்வளவு ஸ்ட்ரென்த்தா நம்ம இருக்கோமே அப்படின்னு உருளைக்கிழங்கை பார்த்து அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாயிருச்சு. போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவர் விடுதலையாகி பிரான்சுக்கு வந்தார். அந்த சமயத்துல பதினாலாம் லூயிஸ் அரசரா பிரான்சுக்கு பொறுப்பேற்றார். அப்போ அந்த சமயத்துல பிரான்ஸ்ல பிரெட்டோட விலை அதிகமாகி மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. மிகப்பெரிய போராட்டங்கள் அப்படிங்கிறது அங்கங்க எழ ஆரம்பிச்சது. இதை பார்த்துட்டு பிரான்ஸ்ல மறுபடியும் அமைதி நிலவி மக்களுடைய பசி போகணும்னா நாம எல்லாரும் உருளைக்கிழங்க சாப்பிட ஆரம்பிக்கணும் அப்படின்னு அறிக்கைகள் விட ஆரம்பிச்சாரு பாரமெண்டியர். வெறும் அறிக்கைகளோட மட்டும் நிக்காம மக்கள் உருளைக்கிழங்க அதிகமா சாப்பிட ஆரம்பிக்கிறதுக்கு என்ன மாதிரியான பிரச்சாரங்களை முன்னெடுக்கலாம், அதுக்கு என்னென்ன வழிவகைகளை செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சாரு பாரமெண்டியர். ஏகப்பட்ட பப்ளிசிட்டி ஸ்டண்ட்லாம் பண்ணார். இப்போ பிஆர் வேலைகள்லாம் பார்க்குறாங்களா, அந்த மாதிரி அந்த காலத்திலேயே பண்ணாரு. என்ன பண்ணாருன்னா, ஒரு மிகப்பெரிய விருந்துக்கு ஏற்பாடு பண்ணாரு. அந்த விருந்துல செல்வ செல்வந்தர்களை கூப்பிட்டாரு. அதோட அரச குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அந்த விருந்துக்கு அழைச்சாரு. அந்த விருந்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அந்த விருந்துல பரிமாறப்பட்ட உணவுகள் எல்லாமே உருளைக்கிழங்கு அடிப்படையாக வச்சே தயாரிக்கப்பட்டிருந்துச்சு. பாரிஸுடைய எல்லையில நாற்பது ஏக்கர்ல உருளைக்கிழங்கு செடிகளை விதைச்சார். அப்படி விதைக்கப்பட்ட அந்த செடிகளுக்கு அவர் வேலி எதுவும் போடாம விட்டார். அப்போதான் பொதுமக்கள் வந்து அந்த செடிகளை எடுத்துட்டு போய் அவங்களுடைய வீடுகள் பக்கத்துல இந்த செடிகளை நட்டு வளர்த்தெடுப்பாங்க. அதனால உருளைக்கிழங்குங்கிறது பிரான்ஸ் முழுக்க பரவ ஆரம்பிக்கும் அப்படின்னு நம்பினார். இப்படி அவர் முன்னெடுத்த அந்த முயற்சிகள்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா கை கொடுத்து அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு சாகுபடியை பிரான்ஸ் மட்டும் இல்லாம ஐரோப்பா முழுக்கவுமே அதிகமாக்க ஆரம்பிச்சது. அந்த வகையில பார்த்தா உருளைக்கிழங்குடைய தந்தைன்னு இவரை சொன்னா தப்பே இல்லை. இது மூலமா ஐரோப்பிய கண்டத்துல இருந்த நாடுகள் பெரிய அளவுக்கு வளர ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கும் ஒரு தடைகள் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா உருவாச்சு. பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய மத்தியில உருளைக்கிழங்கு செடிகளை மட்டுமே பாதிக்கக்கூடிய ஒரு நோய்ங்கிறது ஐரோப்பா முழுக்க பரவ ஆரம்பிச்சது. இதனால உருளைக்கிழங்குடைய உற்பத்தி பாதிக்க ஆரம்பிச்சு பல இடங்கள்ல உருளைக்கிழங்குடைய தேவைங்கிறது அதிகமாக ஆரம்பிச்சது. ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி, டச், பெல்ஜியம், ஏன் ரஷ்யா கூட இந்த potato செடிகளை பாதிக்கக்கூடிய நோய்களால பெரு அளவுக்கான நஷ்டத்தை சந்திக்க ஆரம்பிச்சாங்க. அதனால ஓரளவுக்கு பஞ்சம் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிச்சது. அயர்லாந்துல அதிகப்படியான அளவுக்கு உருளைக்கிழங்கு சாகுபடி அப்படிங்கிறது அந்த சமயத்துல நடந்துட்டு இருந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமான பேர் உருளைக்கிழங்கு சார்ந்து இருக்கக்கூடிய உணவு பழக்கத்தை தான் வச்சிருந்தாங்க. இதனால அயர்லாந்துல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதுல மிகப்பெரிய பஞ்சம்ங்கிறது உருவாச்சு. ஏற்கனவே அதிகமான அளவுக்கு உருளைக்கிழங்கு சார்ந்திருந்த உணவு பழக்கத்துக்கு மாறி இருந்த அயர்லாந்து மக்கள் என்ன பண்றதுனே தெரியாம திணற ஆரம்பிச்சாங்க. உருளைக்கிழங்கு கிடைக்காம எதை சாப்பிட்றதுன்னு புரியாம கிடைக்கிறதெல்லாம் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு மோசமா இருந்துச்சுன்னா, அடுத்த சாகுபடிக்காக சேர்த்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு விதைகளையும் எடுத்து உண்ண ஆரம்பிச்சாங்க அயர்லாந்து மக்கள். இது நிலைமை இன்னும் மோசமாக்குச்சு. ஏன்னா அடுத்து உருளைக்கிழங்கை உற்பத்தி செய்யறதுக்கு அவங்களுக்கு விதைகளே இல்லாம போனதால தொடர்ந்து உருளைக்கிழங்குடைய தேவையும் உருளைக்கிழங்கு பற்றாக்குறையும் அயர்லாந்து முழுக்க ஆட்டி படைக்க ஆரம்பிச்சது. உருளைக்கிழங்கு இல்லாம அயர்லாந்துல ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய பஞ்சத்தால பசி பட்டினியால பாதிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் இறந்து போனாங்க. அந்த மரணங்களோட இந்த பஞ்சத்தோடைய தாக்கம்ங்கிறது நிக்கல, அது இன்னும் தொடர்ந்து போய்கிட்டே தான் இருந்துச்சு. அயர்லாந்துல இதுக்கு மேல வாழ முடியாதுன்னு பல ஆயிரக்கணக்கான மக்கள் மற்ற நாடுகளுக்கு தப்பிச்சு ஓடுனாங்க. அப்படி ஓடி போனவங்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறது இன்னும் மோசமாக ஆரம்பிச்சது. அந்த பஞ்சத்துடைய தாக்கத்திலிருந்து தப்பிச்சு மேல எழுந்து வர்றதுக்கு அயர்லாந்துக்கு ரொம்ப காலம் எடுத்துச்சு. அந்த பஞ்சம் ஏற்படுறதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா அது இங்கிலாந்து தான் அயர்லாந்து மக்கள் முழுமையா நம்பினாங்க. அப்போ இங்கிலாந்துடைய ஆளுகையின் கீழே தான் அயர்லாந்து இருந்துச்சு. அப்போ அயர்லாந்துல இந்த பஞ்சத்தை அடிப்படையை வச்சு பல நாட்டுப்புற பாடல்கள் உருவாச்சு. அந்த பாடல்கள்லாம் எப்படி இருந்துச்சுன்னா குழந்தைகள் கிட்ட சொல்ற விதமா தான் அந்த பாடல்கள்லாம் இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, நீ பெருசா வளரணும், பெரிய வீரனா மாறணும், இந்த பஞ்சத்தை தந்த இங்கிலாந்தை நீ பழிதீக்கணும்னு சொல்ற விதமா அந்த பாடல்கள்ங்கிறது உருவாக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு ஒரு பகையுணர்வை ஊட்டுற அளவுக்கு அந்த பஞ்சத்துடைய தாக்கம்ங்கிறது அயர்லாந்து மக்கள் கிட்ட இருந்துச்சு. இப்படி உருளைக்கிழங்குடைய தேவை ஐரோப்பிய நாடுகள்ல அதிகமா இருந்ததுனாலதான் ஐரோப்பிய நாடுகள் அவங்க காலனி ஆதிக்கம் செஞ்ச மற்ற கண்டங்கள்ல இருந்த நாடுகள்ல உருளைக்கிழங்குடைய உற்பத்தியை உருவாக்க முடியுமா அப்படிங்கிற முயற்சியில இறங்குனாங்க. அப்படிதான் இந்தியாவுக்கும் உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது வந்துச்சு. இந்தியாவுக்கு உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது போர்த்துகீசியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. அப்படி அறிமுகப்படுத்தப்பட்ட உடனேயே உருளைக்கிழங்குங்கிறது இங்க பெரும் வளர்ச்சி அடைஞ்சுதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை. உருளைக்கிழங்குங்கிறது ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் அந்த சமயத்துல இந்தியாவுல அங்கங்க விளைவிக்கப்பட்டுச்சு. அப்படி அங்கங்க விளைவிக்கப்பட்டதும் அதிகமான அளவுக்கு எங்க விளைவிக்கப்பட்டுச்சுன்னா பெங்கால்ல தான் விளைவிக்கப்பட்டுச்சு. பெங்கால் தான் ஆரம்ப காலகட்டத்துல இந்தியாவிலிருந்து உருளைக்கிழங்கு அதிகமான அளவுக்கு உற்பத்தி பண்ண மண்ணா இருந்துச்சு. ஆனா அப்படி பெங்கால்ல அதிகமான அளவுக்கு விளைவிக்கப்பட்ட சமயத்திலையும் இந்தியா முழுக்க அது பரவி படர்ந்திருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை.
ஆனால் அதுக்கப்புறம் இந்தியா முழுமையும் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சியின் கீழே வந்ததுக்கு அப்புறமா தான் இந்த உருளைக்கிழங்கு உற்பத்திங்கிறது இந்தியா முழுக்க நிறைய அளவுக்கு நடக்க ஆரம்பிச்சது. அப்படிதான் நம்ம நீலகிரி மலையில உருளைக்கிழங்குங்கிறது ஜான் சலைவன் அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. இந்த ஜான் சலைவன் யாருன்னு கேட்குறீங்களா? அவர் தான் ஊட்டியவே உருவாக்குனார். ஜான் சலைவன் ஊட்டி எப்படி உருவாக்குனாருங்கிற கதையை நாங்கள் ஏற்கனவே பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இப்படி வெள்ளைக்காரர்களால் அறிமுகப்படுத்தப்பட்ட அந்த உருளைக்கிழங்குங்கிறது இன்னைக்கு நம்ம சமையல்ல தவிர்க்க முடியாத ஒரு காய்கறியா ஒரு மாதிரி நிற்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் சீனா மாதிரியான மற்ற நாடுகள்லையும் ஐரோப்பியர்களால தான் உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஒரு காலத்துல உருளைக்கிழங்குனா என்னன்னே தெரியாத சீனா தான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு உற்பத்தியில முதலிடத்துல இருக்கு. இப்படி உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாடுகள்ல உருளைக்கிழங்கு உற்பத்தி ஆக ஆரம்பிச்சதுனால உருளைக்கிழங்குக்கான தேவைங்கிறது தன்னிறைவு பெற ஆரம்பிச்சது. சொல்லப்போனா இரண்டாம் உலகப் போர் சமயத்துல மிகப்பெரிய அளவுக்கு பஞ்சம் உருவாயிருக்கும். ஏன்னா போதிய அளவுக்கான உணவுங்கிறது போர்ல ஈடுபட்டுட்டு இருந்த நாடுகளுக்கிட்ட இல்லாம இருந்துச்சு. அதிகமான அளவுக்கு போர் செலவுகள் இருந்ததுனால உணவு உற்பத்திங்கிறது தேக்கம் அடையக்கூடிய சூழல்ங்கிறது தான் உருவாச்சு. அந்த காலகட்டத்துல இந்த உருளைக்கிழங்கை வச்சுதான் போர்க்காலத்தை கடந்து மக்கள் தப்பிச்சு வந்தாங்க. இல்லைன்னா உலகம் முழுக்கவே மிகப்பெரிய பஞ்சம்ங்கிறது ஏற்பட்டிருக்கும். உருளைக்கிழங்கு உணவா மட்டும் இல்லாம பல வகையில பயன்படுது. செடிகள் பற்றிய ஆராய்ச்சியில அதிகமான அளவுக்கு உருளைக்கிழங்கை பயன்படுத்துறாங்க. ஸ்டார்ச்சா கிளாத்திங் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துறாங்க. ஓட்கா தயாரிக்கிறதுக்கு கூட உருளைக்கிழங்குடைய தேவைங்கிறது இருக்கு. ஏன் ஆடு மாடு வளர்ப்புல கூட அதுக்கான சத்து தர்றதுக்காக உருளைக்கிழங்குடைய கழிவுகளை பயன்படுத்துறாங்க. உருளைக்கிழங்க கிஃப்டா தரக்கூடிய பழக்கம் கூட இருக்கு. Potato பார்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு வாசகத்தை உருளைக்கிழங்குல எழுதி கிஃப்டா அனுப்பக்கூடிய பழக்கம்ங்கிறது ஒரு சில நாடுகள்ல இருக்கு.
கிஃப்ட் குடுக்கறானுங்க பாரு.
உருளைக்கிழங்கு எப்பேற்பட்ட சூழல்லையும் முட்டி மோதி வளர்ந்துடக்கூடிய தன்மை கொண்டது. அதே மாதிரி உருளைக்கிழங்குக்கும் மனிதர்களுக்கும் அந்த அளவுக்கு நெருக்கம் இருக்கிறதுனால தான் முதன் முதல்ல ஸ்பேஸ்ல ஒரு செடியை வளர்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்தப்போ அதுக்கு உருளைக்கிழங்கை தேர்ந்தெடுத்து அதை வளர்த்து காமிச்சாங்க. அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் மார்ஷியன் திரைப்படத்துல மார்ஸ்ல முதன் முதல்ல உருவான ஒரு செடியா உருளைக்கிழங்கு செடிங்கிறது காட்டப்பட்டுச்சு. வரலாற்று ஆய்வாளர் வில்லியம் மெக்னேல் உருளைக்கிழங்கு அடிப்படையா வச்சு ஒரு கருத்தை சொல்வார். அதை சொல்லி முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு தான் உலகத்தையே மாத்தி அமைச்சது, உருளைக்கிழங்கு இல்லைன்னா உலகமே வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா ஐரோப்பிய நாடுகள் கிட்ட அந்த காலகட்டத்துல உணவு பற்றாக்குறைங்கிறது அதிகமா இருந்துச்சு. பல காலங்கள்ல பஞ்சத்தால அவங்க பெரிய அளவுக்குலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அந்த பற்றாக்குறைய உருளைக்கிழங்கு போக்குச்சு. அதனாலதான் உணவு உற்பத்தியில அவங்க நிறைவுத்தன்மை அடைஞ்சு மற்ற நாடுகளை காலனி ஆதிக்கத்தின் மூலமா கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தாங்க. அதனாலதான் ஜாகிரபியே மாறுச்சு. ஒருவேளை அவங்களுக்கு உருளைக்கிழங்கு அப்படிங்கிறது அறிமுகமாகாமலே இருந்திருந்தா அவங்க அந்த பஞ்சத்தை சமாளிக்கிற பிரச்சனையிலே தான் இருந்திருப்பாங்க. இந்த அளவுக்கு ஒரு காலனி ஆதிக்கம்ங்கிறது உருவாகாம போயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஐரோப்பியர்களுடைய உணவு பிரச்சனையை தீர்த்து வைக்க போய் அவங்க மூலமா நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமா இருந்தது இந்த உருளைக்கிழங்கு தான் அப்படிங்கிறது தான் உருளைக்கிழங்குடைய சோகமான கதை.
அட.
பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
சரி, ஓகே bcubers, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு கேட்குறீங்களா? உருளைக்கிழங்கை சாப்பிட்டா ஒரு சில பேருக்குலாம் அங்கங்கே பிடிச்சிக்கும். அதுலேயும் முதுகு பக்கம்லாம் பிடிச்சதுன்னா யாரோ ஓங்கி குத்துன மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு வலி இருக்கும், அப்படியே நகரவே முடியாத மாதிரி இருக்கும். ஆனால் அதை யாரும் குத்திருக்க மாட்டாங்க. அது உருளைக்கிழங்கு சாப்பிட்டனால அந்த எஃபெக்ட். அதே மாதிரி நைன்டிஸ் கிட்டுக்கு பிடிச்ச ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது. குத்துற மாதிரியும் இருக்கும், குத்தாத மாதிரியும் இருக்கும், வலி வந்த மாதிரியும் இருக்கும், வலிக்காத மாதிரியும் இருக்கும். அந்த ஃபைட்டை பற்றி அடுத்த வீடியோவில் பார்த்துருவோம். Okay, bye.